வணக்கம் நண்பர்களே. இன்றைய பஞ்சாங்கம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம். இன்னைக்கு இரவு நைட்டு ஏழு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குங்க இரவு. பின்னர் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய தேய்பிறை திதி வந்து பார்த்திங்கன்னா துவாதசி திதி இன்று காலை ஆறு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. பின்னர் திரியோதசி திதி. இன்றைய சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா விசாகம் அனுச நட்சத்திரத்துக்கு இருக்குது. இன்றைய நாம யோகம் பார்த்தீங்கன்னா துருவம் நாம யோகம். அதுக்கு முன்னாடி கரணம். இன்றைய சூலம் வந்து வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கரணம் தைதுளை கரணம் காலை ஏழு ஆறு வரைக்கும் இருக்குது. பின்னர் கரசை கரணம் அஞ்சு ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது ஈவினிங்கு. பிறகு வனிசை கரணம்.